அறிதல் செய்யாமல் செய்த வானகமும் உதவிக்கு வையகமும் ஆற்றல் அரிது தான் ஓர் உதவியும் முன் செய்யாது இருக்க பிறன் தனக்கு செய்த உதவிக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடு ஆக முடியாது காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மானப் பெரிது உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் உலகத்தை விட மிகப் பெரிதாகும் பயன் செய்த உதவி நன்மை கடலின் பெரிது இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவன் செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விடப் பெரிதாகும் திணை துணை நன்றி செய்யணும் பனை துணையான் கொள்வர் பயன் தெரிவர் ஒருவன் தினை அளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயனை ஆராய்கின்றவர் அதனையே பனை அளவாக கொண்டு போற்றுவர் உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து கைமாறாக செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று உதவி செய்யப்பட்டவரின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும் மரவர்க்க மாசு அற்றார் கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பு ஆயார் நட்பு குற்றமற்றவரின் உறவை எப்போதும் மறத்தலாகாது துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாய் உதவியவர்களின் நட்பை எப்போதும் விடலாகாது எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம் கண் விழுமம் துடைத்தவர் நட்பு நம்முடைய துன்பத்தை போக்கி உதவியவரின் நட்பை பல்வேறு வகையான பிறவியிலும் மறவாமல் போற்றுவர் பெரியோர் நன்றி மறப்பது நன்று அன்று அல்லது அன்றே மறப்பது நன்று ஒருவர் முன் செய்த நன்மையை மறப்பது அறம் அன்று அவர் செய்த தீமையை செய்த அப்பொழுதே மறந்துவிடுவது அறம் ஆகும் கொன்று அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும் முன் உதவி செய்தவர் பின்பு கொன்றார் போன்ற துன்பத்தை செய்தாரானாலும் அவர் முன் செய்த ஒரு நன்மையை நினைத்தாலும் அந்தத் துன்பம் கெடும் என் நன்றி கொன்றார்க்கும் இல்லை செந்நன்றி கொன்ற எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பிப் பிழைக்க வழி உண்டாகும் ஒருவர் செய்த உதவியை மறந்து அழித்தவனுக்கு உய்வு இல்லை